பெரும்பாவலன் நம் பாட்டன் பாரதியின் பெரும்புகள் போற்றும் இந்த நிகழ்வில் உணர்வெளிச்சோடு கூடியிருக்கிற என் உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் பாரதியின் பிறந்த நாள் பதினொன்றாம் தேதிதானே இவர்கள் ஏன் இருபதாம் தேதியில் கொண்டாடுகிறார்கள் என்று எண்ணக்கூடும் தமிழர்கள் தமிழை பேசுகிற ஒவ்வொரு நாளும் பாரதியின் பிறந்த நாள்தான் என்பதை பெருமையோடு நாம் சொல்லிக்கொள்ளலாம் கவியரசு, கண்ணதாசன் அவர்கள் ஆண்ட கவிஞர் அனைவருக்கும் முன்தோன்றும் கவிதை சுடரொழியே நீ வாழி என்று வரும் என்று ஏங்கி நின்ற சுதந்திரத்தை கண்டவன் போல் பாடி வைத்த கற்பனையே நீ வாழி கலை கிடந்த கனித்தமிழ் மொழியை கலை நீக்கி வடித்த கவிஞன் பாரதி கலை நீக்கி தந்த களனியில் பலவாய் கணிக்காடு கண்டவன் பாரதிதாசன் இருள் சூழ்ந்திருந்த வையம் முழுதும் இழக்கதிரான இளைஞன் பாரதி எழுந்த கதிர்முன் மானுட சாதிக்கு ரத்தம் ஊட்டியவர் பாரதிதாசன் நிலை குலைந்திருந்த நெஞ்சினை தூக்கி நில் சொன்ன வல்லூன் பாரதி நிக்க வைத்த நெஞ்சினை தட்டி வைத்தவன் பாரதிதாசன் வகுத்தவன் முன்னோன் காத்தவன் பின்னோன் வாழ்க தமிழின காவலர் இவர்கள் என்று கவியரசு கண்ணதாசன் அவர்கள் நமக்கு பாடித்தந்திருக்கிறார்கள் பாரதி பாட்டன் என்று சொல்கிறார்கள் அவர்களுக்கு சொல்லுவேன் பாரதியை நாங்கள் பாட்டன் என்று சொல்லவில்லை என்றால் எங்கள் பரம்பரையே பிழை என்றாகிவிடும் நேரு மாமாவாகி காந்தி தாத்தாவாகி சோனியா காந்தி அன்னையாகி பெரியார் அவர்கள் தந்தையாகி ஜெயலலிதா அவர்கள் அம்மாவாகும் போது எங்களுக்கு பாட்டனாக கூடாதா பாரதி எனக்கு பாட்டன் என்னுடைய தாத்தன் புரட்சி பாவலன் கனக சுப்பு ரத்தினத்திற்கு அவன் ஆசான் அவன் அப்பன் அதனால் பாரதி எனக்கு பாட்டன் தமிழ் நிலை தாழ்ந்த போது இமைதிரவாமல் தமிழகம் இருந்த நிலையில் தமிழுக்கு தகும் உயர்வை தருகிற தலைவனை வேண்டி தவம் இருக்கையில் பாவலன் இலகு புலவன் இலகு பாரதி புலவன் தோன்றினான் இலகு புல பாரதி புலவன் தோன்றினான் அவன் பாய்ந்தமிழ் தேர்ப்பாகன் செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை குவிக்கும் கவிதை குயில் நாட்டை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவி முரசு நீடுதுயில் நீக்க பாடிய நிலா காடு கமலும் கவிச் சொற்க கற்பனை ஊற்றான் கதையின் புதையல் திறம் பாட வந்த மரவன் புதிய அறம் பாட வந்த அறிஞன் நாட்டில் படரும் சாதி படைக்கு மருந்து மதங்கள் அண்டா நெருப்பவன் அயலார் எதிர்ப்புக்கு அணையா விளக்கவன் என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன் தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் பாரதியால் தமிழ் தகுதி பெற்றதையும் என்னவென்று சொல்வேன் என்னவென்று சொல்வேன் என்று நம்முடைய தாத்தா புரட்சி புரட்சி பாவலன் பாடுகிற்குரிய தம்பி தங்கையிலே நறுமை பெற்றோர்களே பாரதியின் படைப்புகளில் நமக்கு தந்துவிட்டு சென்றவை ஞான ரதம் பாஞ்சாலி சபதம் உயில் பாட்டு இதை தாண்டி ஒரு ஆகப்பெரும் படைப்பை நமக்கு தந்திருக்கிறார் அதுதான் கனக சுப்பு ரத்தினம் என்ற பாரதிதாசன் என்று ஐயா புதுமை பித்தன் அவர்கள் எழுதியிருக்கிறார் பாரதி ஒரு மகா கவிஞன் ஏன் அவன் மகா கவிஞன் காலம் உருவாக்கியவன் கவிஞன் காலம் உருவாக்கியவன் கவிஞன் காலத்தை உருவாக்கியவன் மகா கவிஞன் அப்படி என்ன காலத்தை பாரதி உருவாக்கிவிட்டான் சுதந்திரம் அடையவில்லை ஆனால் ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பல்லு பாடுவோமே எங்கும் சுதந்திரம் என்பதே வச்சு நாம் எல்லோரும் சமம் என்பது சுதந்திரம் வரல அடையலை சுதந்திரம் அடைஞ்சிட்டான்டா காலத்தை உருவாக்கிட்டான் இது நடக்கும்டா அதனாலதான் அவன் காலத்தை கவிஞன் இவர்கள் திராவிட நாடு கேட்பதற்கு முன்பு தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாயங்கள் என்று கொம்பிடடி பாப்பான்ட்டான் பெற்ற எங்கள் தாயங்கள் கும்பிடடி இவர்கள் தமிழ்நாடுன்னு பெயர் வைப்பாங்க அதெல்லாம் அவன் கணக்குலே அவன் அவன் கனவுலே கிடையாது இப்படிலாம் ஒரு கூட்டம் வரும்னு அவன் நினைச்சே பார்க்க கிடையாது வந்தே மாநிலம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்பவங்கிறான் அப்பெல்லாம் மாநிலங்கள் பிரிக்கப்படவில்லை மாநிலம் பயனுற வாழ்வதற்கு அவனை போல ஒரு காலத்தை உருவாக்கிய கவிஞன் கால கணிதன் காலத்தை கணிக்கிற ஒரு கால ஞானி எவனும அவன் ஒரு ஆகச் சிறந்த மானுடன் என் அன்பு சொந்தங்களே நருமை உடன் பிறந்தார்களே மனிதன் மானுடன் ரெண்டும் ஒரே பொருள் இருக்கிற சொற்கள் போலதான் இருக்கும் ஆனால் மனிதன் வேறு மானுடன் வேறு மனிதன் என்பது எலும்பு நரம்பு ரத்தம் சதை கொண்ட ஒரு உயிர் ஒரு உடல் ஒரு மனிதனை குறிக்கிறது ஆனால் மானுடன் என்பது ஒட்டுமொத்த மானுட குலத்தையும் குறிப்பது பாரதி மனிதன் அல்ல மானுடன் ஏன் அவன் உலகம் தழுவி ஒட்டுமொத்த மானுட குலத்தையும் அன்பு கொண்டு ஆரத்தறிவி நேசித்ததாலேயே அவன் ஆகப்பெறும் மானுடனாக உயர்ந்து நிற்கிறான் நாட்டு மக்கள் அனைவரும் நலம் பெற்று வாழவும் நாணிலத்தவர் மேநிலை எயிலவும் பாடியவன் பாரதி உற்றார் நாட்டார் ஊரார் இவர்கள் உண்மை அறிந்து நன்மைகள் பெறச் செய்வது நன்மைகள் பெறச் செய்வது நல்ல என்போம் நல்லதவம் பக்கத்தில் இருப்பவன் துன்பம் பார்க்க பொறாதவன் புண்ணியவான் புண்ணியமூர்த்திங்கிறான் பக்கத்தில் இருக்கிறவன் துன்பம் பார்க்க பொறாதவன் புண்ணியமூர்த்திங்கிறான் அதற்கு முன்பு தன்னுடைய உயிரைப் போல மற்ற உயிர்களையும் நேசிப்பவன் உலக உயிர்களுக்கெல்லாம் தலைவனாக போற்றப்படுவான் என்கிறது சிவக சிந்தாமணி எவ்வுயிரும் என்னுயிர் என்று எண்ணி இறங்கவும் நின் தெய்வ அருக்கர்ணை செய்யாயோ பராபரணை என்கிறார் தாயுமானவர் வாடிய வயிறை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கிறார் வல்லலார் பெருமகனார் உயிருக்கும் இறங்குதல் வேண்டும் மணிமேகலை இந்த வழியில்தான் பாரதியினுடைய மானுடம் பகைவனுக்கும் அருள்வாய் நன்னஞ்சே என்றவன் நம்முடைய பாட்டன் பாரதி இதை தாண்டி அவனுடைய மானுடத்திற்கு சான்று வேண்டியதில்லை எழுத்துக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி ஒரே பாவலன் இந்த இனத்தில் பாரதி மட்டும்தான் எழுத பேசுவான் ஒண்ணு அவருடைய நண்பர் சோமசுந்தர பாரதி நம்முடைய தாட்டனார் அவர் வீட்டுக்கு செல்கிறார் மெலிந்த உடல் கிழிந்த உடை உள்ளே சென்று ஒரு பட்டாடை எடுத்து கொடுக்கிறார் இதை வாங்கிக் கொண்டு செல்கிறான் பாரதி மாலையில் வருகிறான் எதிர்பார்ப்பு அதே ஆடையிலே வருகிறார் ஆனால் பாரதியார் என்னை எதிர்பார்த்து எதை எதிர்பார்த்து தன்னை பார்க்கிறார் என்று தெரிகிறது சோமு இங்க வா என்று கூட்டிக் கொண்டு நடந்து போகிறார் தெருவிலே ஒரு குறிப்பிட்ட தூரம் சென்ற பிறகு சாலை ஓரத்திலே ஒரு பிச்சைக்காரன் படுத்திருக்கிறான் இவன் கொடுத்த உடை அந்த பட்டாடை அவன் மேலே போர்த்தி இருக்கிறது என்று அவரை காட்டுகிறார் அந்த பட்டாடை போர்த்தி அந்த பிச்சைக்காரனை காட்டுகிறது மக்களுக்கு மானத்தை மறைத்துக் கொள்ள ஆடை இல்லாத போது எனக்கு எதற்கப்பா இந்த பட்டு துணி என்று தன் நண்பனிடத்தில் சொன்னவன் பாரதி சம்பளம் வாங்கி கொண்டு ஆசிரியர் பணி சம்பளம் வாங்கி கொண்டு வீட்டுக்கு வரும்போது அதற்கு முன்பு ஒரு ரிக்ஸா ஓட்டுனர் தன் வீட்டின் வறுமையை சொல்லி புலம்புகிறார் மொத்த சம்பளத்தையும் கொடுத்து நடந்து போய் விடுகிறார் வீட்டுக்கு போனால் அரிசி பருப்பு வாங்க காசு இல்லை வீட்டு செலவுக்கு காசு இல்லை செல்லம்மால் யாரிடம் சொல்வதென்று தவிக்கிறார் இதை அறிந்து இருந்த பக்கத்து வீட்டு இளைஞன் ராமு என்கிற இளைஞன் ஓடி போய் அந்த ரிக்ஸாக்காரரை தேடி பாரதியின் வீட்டு நிலைமையை சொல்லி அவன் செலவழித்த போல மிச்ச நாற்பத்தி அஞ்சு ரூபாயை வாங்கி கொண்டாந்து செல்ல கொடுத்தான் பாரதி பற்றியும் கவலைப்படாத தன்னை பற்றியோ தன் குடும்பத்தை பற்றியோ கவலைப்படாத பெருமானுடன் பெரும் சொல்றான்ல ஒருவன் தானும் தன் குடும்பமும் வாழ வேண்டும் என்று உழைத்தால் அவன் மனிதன் தானும் தன் குடும்பமும் வாழ்வது போல தான் சமூகமும் வாழ வேண்டும் என்று உழைத்தால் அவன் மாமனிதன் என்கிறான் தன்னை விடவும் பிறரை நேசித்ததாலேயே பாரதி ஆகப்பெரிய மாடுடன் சுதந்திரம் வரல எப்படி பாருங்க தண்ணீர் விட்டா வளர்த்தோம் இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவிழமாங்குறான் கருத விட்டுருவோமா இந்த விடுதலை பயனை நாங்கள் தண்ணீர் விட்டால் வளர்த்தோம் எங்கள் கண்ணீரால் காத்தோங்குறான் சுதந்திரம் அடைய ஆனால் அடைந்து விட்டோம் என்று உறுதியாக நம்புகிறான் என் பேசியனுடைய தம்பி சொன்னான் இல்ல அந்த நம்பிக்கை அந்த உறுதி நீ எதுவாக எண்ணுகிறாயோ அதுவாக ஆவாய் நீ கொண்ட கொள்கையில் உறுதியானிக்கணும் அதைத்தான் அவன் பேரப்பிள்ளால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது நடக்கும் என்கிறோம் வருவான் நடக்கும் எங்கள் வரலாறு நின்றார்கள் சென்றார்கள் என்றில்லை நின்றார்கள் வென்றையெல்லாம் பாடி வைத்தது இந்த பாவலம் யாருக்கு வழி வழியே வருகிறார் தமிழ் தலைமுறை அவன் பேரணிகளுக்கும் பேத்திகளுக்கும் தான்